ஆ ரெடியா அடிக்க போறேன் பாத்துக்குங்க நல்லா ஐயோ என்ன இந்த அடி அடிச்சிட்டீங்க டேய் இது பிரா ஐயோ இந்த அനിയன் யாரும் கேக்க மாட்டீங்களா பாவி பசங்க என் ஊறிச்சிடாங்களே உடைச்சிட்டாங்களே ஏய் யாரா நீ என்ன ஒடிச்சியா நீங்க நீங்கதானே ஒடிச்சி எதுடா பேசுறடா என்னடா உங்களுக்கு விளையாறது நடுவுல தான் கடச்சதா பொட்டலமே எடுக்கೋದாத என்ன பசங்களா

உனக்கு பார்த்துக்கிற மாப்பிள்ளைக்கு முன்னால மூணு பல்லு சொன்னாங்களே உண்மைதானா குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்கள மாதிரி சாமியார்கள் ஏன் புலி தோல் மேல உட்கார் புலி மேல உட்கார்ந்த கடிச்சு போடுதான் புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்காங்க

எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமடா நான் உனக்கு என்ன அவ்வளவு இறக்கறவ போச்சு நான் உங்கள பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க நான் செவனேன்னு உட்கார்ந்து இருக்கேன் யாரோ வந்து உட்கார்றது யோ வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா அவன போட்டு அடிச்சிட்டே இருக்கே ஏய்யா அவன் அடிக்கிறத நிறுத்தவே மாட்டியா நீ போத்திட்டு அங்கே உட்காரியா நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன் அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும் அது ஜனங்களுக்கும் தெரியும்னா அப்படி சொல்றா குள்ளமுனி நீ முக்கால உணர்ந்த முனிவன்டா இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல மற கம்மி யோ விஷயத்துக்குறாங்கய்யா வரெல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா பொண்ணு கல்யாண பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முடிமொழின்னு முடிக்கிறா உண்ணுமே புரியலீங்க ஏ அட ஏ கா நீ தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏன் நல்ல மார்க் வாங்கி சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்கு தான் பயா

நீ எதாவது உளர்ன அடிக்கிற அடியில பூமிக்குள்ள போயிருவே நான் யானே சொல்ல போறேன் நடக்க தாண்டா போகுது ஒருத்த செத்தாத்தான் வாழ முடியும் அந்த மந்திரவாதி ராத்திரில தூங்கும் போது பெரிய தேங்காய் எடுத்து அவ மண்டையில உடைச்சுட்டு மந்திரவாதி ராத்திரி கபால வெடிச்சு செத்து போயிட்டாரு அப்படின்னு ஊருக்குள்ள கதை கிட்டே அப்புறம் அப்புறம் தான் என்கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டேன்னா உன்னை நான் வச்சுக்கிறேன்

உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது அப்படி சொல்ற இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாரா எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம் உங்கெல்லாம் பொக்கிகளா தரித்திர காலத்துல முன்னூறு சம்சாரம் நானூறு சம்சாரம் வச்சிருந்தானுங்க அவனுங்களை பூ போட்டு கும்பிட்டீங்க இப்ப சின்ன வீடு பெரிய வீடு அப்பார்ட்மெண்ட் பிளாட் வச்சிருக்காங்க இவனுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய மனசுங்க நான் ஏதோ பாவம் போற இடத்துல உடுக்கடிச்சு ஊருக்கு ஒரு மூணு கொண்டு வந்து வச்சிருக்கேன்

ஏய் சொல்லு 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 அண்ணா என்னแน அது அமூர் தெரியுமா சிங்கப்பூர் வேற இங்க என்ன அடிச்சா போலீஸ் பிடிச்சு போடுவான் இந்த ஊர்ல காட்டவேண்டமா ஏய் சொல்லு சரி சொல்லடா டியோ ஏ திரமே காட்டுடாம உங்களோட பெரிய தலையா போச்சு அட இவங்க கிட்ட ஊர் விட்டு வந்திருக்கேன் ரொம்ப சொல்லுங்க

நீங்க என்ன பண்றீங்க ஊரெல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துருங்க நான் போய் அப்பா பார்த்துட்டு நேரம் இங்க வந்துறேன் நாம போகும்போது எல்லாரும் சேர்ந்து ஒன்னா போனாத்தேன் காமாட்சிக்கு எந்த விஷயத்துல சந்தேகம் வராது ஏன் வச்சுக்கோங்க நான் வரட்டுமா தெரியாது ஊர்ல அம்பன் விட்டு போறேன் கை செலவு காசு விட்டு போப்பா இந்தாங்க இவ்வளவுதான் இருக்கு இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட்லாம் எல்லாம் நான் பிடிச்சி வந்துறேன் சரி ஏன் பிடிக்குறீங்க இந்தியா காசு வச்சுட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சுட்டு என்னடா செய்ய போறேன் நிறைய முறுக்கு வாங்கிட்டு போ முறுக்கு வாங்கி தின போறாது சீடையும் வாங்கி தரமா பாடா டேய் உம் டேய் டைகர் டை நம்ம ஊர் நாய்ங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் தீங்குது மட்டன் தீங்குது என்ன என்னென்ன நாய் குலைக்குது வெரிக்க மாட்டேன் பொன்ன பாத்தாடா குழைக்குது உங்க தலைய பார்த்தா அதுக்கு பிடிக்கல அதான் நாய் குழைக்குது இது நம்மள கடிக்க மாட்டாது போல் இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க ஆஹா குருவே உங்க மகிமையே மகிமை நாய் வாய கட்டிங்களே வாங்க போலாம் Hey hold on hey ha anne adhi vaarenga naagi sonna kara nammala torathi thovara avangatta maatna nammala pinni eduthuva odi andra odi anga na illa na illa adhi varadha vaaikittari hey ninga அவர் வீட்டு நாய் வாயை நீங்க கட்டிட்டு வந்துட்டீங்களா? பணம் வேணாலும் தரنگறாரு. அந்த நாய் வாயை அவது விட்டுட்டு அவர் பொண்டாடி வாயை கடசோறாரு. ஓம் பொண்டாட்டி மட்டும் இல்ல. அது இங்கிலீஷ் பொண்டாடியா இருந்தாலும் சரி, ஜெர்மன் பொண்டாடியா இருந்தாலும் சரி, ஜப்பான் பொண்டாடியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாடியா இருந்தாலும் சரி, உலகத்துல உள்ள எந்த மொழி பொண்டாடியா இருந்தாலும் பொண்டாடி வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது. அவளுங்க கொலைக்கறத கொலைச்சே தான் தீர்வாளுங்க பிரதர் ஹி சேஸ்

போடா கம்பளி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் காலல வந்து ஆசீர்வாதம் வாங்கு நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் டேய் இறா எங்கடா போற வளர வேண்டிய பையனா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குருக்கால கண்ணா பின்னான்னு வளர கூடாதுடா நீங்க வராடி போங்க நில்ற டேய் ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியலனா என்னன்னு நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் காலல விழுந்து கும்பிட போறேன் டேய் நீ மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமுரு பிடிச்சு நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்லுறீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான் நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயிலும் மதிக்க மாட்டான் இவனை விட கூடாது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா ம் ம் ஆ ஓ நோ அனி வா குனிங்காக ஏ இனிமே எப்டிடா குனி يردே அம்மா ஐயோ ஏப்பா வாயிலே குதுறியே ஐயோ தயவா ஐயே ஐயே ஐயோப்பா ஐயோ ஐயே ஐயோ அம்மா ஐயோ ஐயோ நான் வர நான் ஐயே இறடை இறேனே இறடை டேய்

ஓ நல்லா இருந்தா உச்சி உச்சா பேச்சிருவேன் டேய் என்னடா பண்ண ஊருக்கு கொண்டு போவேன்ண்ணே எதுக்கு பாதி வேலைக்கு வித்திரலாம்ல ஊருக்கு இது சிங்கப்பூர் ஒரு பொருளை ஒரு தடவை யூஸ் பண்ணா மறு தடவை யூஸ் பண்ண கூடாது ஒரு தடவை யூஸ் பண்ணுன்னு கீழே போட்டணும் ஆ வர்ற அப்படியா இதை மொதலே சொல்ல முடியாதானே அண்ணே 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 இந்த ஊரு டீ நல்லா இருக்கு வாங்கி கொடுங்க நான் குடிக்கிறேன் ஏண்டா இப்போதானே ஒரு கூல் ட்ரிங்க் வாங்கி கொடுத்தேன் அது உள்ள போச்சே உள்ள போறா வெளியில போய் கக்கிடு வா அப்ப கத்துவேன் கத்து டேய் இற வாங்கி தரேன் ஒரு டீ போடப்பா உன்னை எல்லாம் கூட்டிட்டு வரும்போது அப்படியே கடல்ல முடிச்சு தள்ளி விட்டுட்டு வந்திருக்கணும் ஆ உன்ன ஊருக்கு போறேங்க இந்த சார் நீங்க என்ன சாப்பிடுங்க சார் நீ சாப்பிடு வந்தா ஒண்ணு குறைச்சல் இல்லை

நல்ல பப்பாளி பழமாட்டம் பளபளன்னு இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா பார்த்தாதான் ஒரு பக்கமா இங்கரும் நித்துகிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பமா அம்மாக்கா உங்க பாட்ட மாக்காம என்னமா எங்க பாட்ட நல்லவரு என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்பமா மாமா அக்கா ஆஹ் சத்தியம்மா உங்க பாட்ட மாக்காதாண்ணே இப்ப நீங்க ஒத்துக்கலியா சும்மா இருக்கண்ண சரி என்ன சாப்பிடுற இத உன்னை தொடுங்க அப்ப மீன் தான் அப்ப மீனுன்னா இப்ப மீன் வேண்டாமா இப்போ மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணுக்குள்ள இப்படி இப்படி எல்லாம் போகுமே

எப்படிரா சொல்லுவே அதான் வாயை திறக்க முடியாத அளவுக்கு மீனை வச்சு அமுக்கிட்டு இருக்கிறியே இன்றா பில் தனி தனியா சேர்த்து என்னடா அந்த பொம்பளை தமிழ் பேசுது எனக்கு தமிழ் நல்லா பேச வரும் உனக்கு எப்படி தமிழ் தெரியும் உங்க ஊர்ல இருந்து இங்க வந்து வேலை செய்யலையா அந்த மாதிரி நானும் உங்க ஊர்ல வந்து வேலை செஞ்சிருக்கேன் அங்க எங்க உளுந்தூர் பேட்டை உளுந்தூர் பேட்டில என்ன வேலை

அது மட்டும் ஸ்ரீதேவியை போடலாம் இருக்கேன் யாரு ஸ்ரீதேவியா என்ன இந்த மூஞ்சிக்கு ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்களா இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா மாட்டாங்கிறது எனக்கு தெரியாது ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சியா மாத்திருவோமா அப்படி என்ன ஆமா வா வா அப்படியே கைய கட்டிட்டு உட்கார் ஸ்ரீதேவி ஜெயமாலினி ஒரு நல்ல முகமா வா ஜெய் நல்ல முகமுடா இப்ப போ சீரியாவை ஒத்துக்குவாங்க இப்பதான் உன் மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணி இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சேன் எவ்வளவு திமுறடா உனக்கு இப்போ என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா

நீ வா <laughs> 放开。